பிக்பாஸ் இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கடந்த 7 வருடங்களாக வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இத்தனைக்கும் மற்ற லாங்குவேஜோட தமிழில் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்புச்சு ஆரம்பத்தில். ஆனால் போக போக இந்த நிகழ்ச்சியை எல்லாரும் கண்டுகளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய உலகநாயகன் kamalhaasan. அவருடைய சாமர்த்தியமும் இளம் வயதினரை அணுகுமுறையும் பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் பிடிச்சது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புத்தக அறிமுகம் அப்படிங்கிற பேரில் வந்து பல புத்தகங்களை அறிமுகப்படுத்தாரு. ஸோ இது வெறும் கேளிக்கை நிகழ்ச்சி, கவர்ச்சிகரமான ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறத தாண்டி கொஞ்சம் வந்து மக்களுக்கு பயனுள்ள நிகழ்ச்சி தான் அப்படிங்கிற பேரெல்லாம் வர ஆரம்பிச்சது. அதற்காரணம் kamal தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 சீசன் வரையும் kamal அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஆனால் சீசன் 8 kamal அதிலிருந்து விலகிட்டார். அதற்கு வந்து அவருடைய அரசியல் பிரவேசம், அப்புறம் வந்து ஏகப்பட்ட படங்களோட கமிட்மெண்ட்டுகள், எல்லாத்துக்கும் மேலே 7 சீசன் வந்தாலும் கூட கொஞ்சம் சலிப்பு ஏற்பட்டிருக்கும். அது மாதிரி அவர் அமெரிக்கா போய் ஏஐ டெக்னாலஜியை கற்றுக்கிறதுக்கான பல விஷயங்கள் காரணமாக இருந்ததால் இந்த நிகழ்ச்சியில் வந்து அவர் வந்து தொகுத்து வழங்க முடியல அப்படிங்கிறத அவர் அறிக்கையாக வெளியிட்டிருந்தார். இப்போது கமலை தாண்டி இந்த நிகழ்ச்சியை வேற எந்த ஹீரோ சிறப்பாக தொகுத்து வழங்குவாங்க அப்படின்னு பல முயற்சிகள் போயிட்டு இருந்துச்சு. இப்போது நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தான் பிக்பாஸ் சீசன் 8 தொகுத்து வழங்க போகிறார் அப்படிங்கிறத வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதற்கான ப்ரொமோஷன் நிகழ்ச்சியும் போய் இப்போ வந்து விளம்பரமே வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, இப்போது கமலுக்கு அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும்போது 100 கோடிக்கு மேலே சம்பளம் கொடுத்தாங்க அப்படிங்கிற தகவலை வந்துச்சு. 100 கோடினாங்க, 120ங்காங்க, 150 கோடினாங்க. ஆனால் இப்போது மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு எவ்வளவு சம்பளம் அப்படிங்கிற இயல்பாகவே பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் வந்து ஒரு கியூரியாசிட்டி ஏற்பட்டிருக்கு. இப்போ நம்ம விசாரிச்சும் போது மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு இந்த பிக்பாஸ் சீசன் 8 தொகுத்து வழங்குவதற்கு சுமார் 50 கோடிக்கு மேலே சம்பளம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த சம்பளம் மிகப்பெரிய சம்பளம் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு 2 நாட்கள் தான். அந்த 2 நாட்கள்லையும் அந்த ஒரு நாள்லேயே அவங்க வந்து விஜய் சேதுபதிகள் வந்துட்டு போயிடுவார் kamal மாதிரியே. ஸோ இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 100 நாட்கள் அப்படின்னாவே ஒரு 7 மாதம் 6 மாதம்னா கிட்டத்தட்ட மொத்தமாகவே ஒரு 20 நாட்கள் தான் வந்து கலந்துக்குவார் விஜய் சேதுபதிகள். அதற்கு 50 கோடி அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டு தான். அதற்கு தகுதியானவர் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த சீசன் 8 மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி எப்படி அவர் ஸ்டைலில் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி சிறப்பாக கொண்டு போக போகிறார் அப்படின்னு.